Welcome to Srikhasashtik channel. நாம் இன்றைக்கி கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மை இல்லாமல் உதிரி உதிரியாக எப்படி வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வெண்டைக்காயை இப்படி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெண்டைக்காயை இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் அதுக்கு கூட நாம் நமக்கு தேவையான அளவு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிடணும். வெண்டைக்காயோட குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால நான் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதாவது இந்த வெண்டைக்காய்க்கு மெயினே தக்காளி பழம் தாங்க. அதனால் நான் ஒரு 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு தக்காளி பழம் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ இது இவ்வளவு பொருளையும் எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு இப்படி நாம் வெண்டைக்காய் கூட்டு வச்சு கொடுத்தா அவங்க ஒரு வெண்டைக்காய் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் அவ்வளவு கூட்டையும் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் முதல்ல சட்டியை சூடுபடுத்தி அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெண்டைக்காயை போட்டுடலாம். எல்லா விதமான சத்தும் இந்த வெண்டைக்காயில் இருக்குங்க. வெண்டைக்காயை சாப்பிட்டா நல்லா அறிவு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஞாபக சக்தி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் வெண்டைக்காய் கூட்டை அடிக்கடி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டு அதையும் நல்லா கிளறுறோம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி கிண்டலாம், கத்திரிக்காய் குழம்பு எப்படி அழகாக வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கே பார்க்கறதுக்கு வெண்டைக்காயை பார்க்க தெரியும் எவ்வளோ வளவளப்பு தன்மை இருக்குன்னுட்டு. அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப வளவளப்பு தன்மை பசை மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்குது, நீங்களே பார்ப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மை இல்லாமல் லாஸ்ட்டாக அழகாக ஆயிருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை போடலாம். தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வசக்கலாம். இந்த தக்காளி பழம் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வளவளப்பு தன்மை கம்மியாகுங்க. அதனால தான் நம்ம தக்காளி பழம் போடுறோம். நீங்களே கொஞ்ச நேரத்தில் பார்ப்பீங்க அதனுடைய வளவளப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்த வளவளப்பு தன்மை இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன தக்காளி பழம் வசங்க வசங்க இதோடைய வளவளப்பு தன்மை அப்படியே கம்மியாயிருங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடும்போது நம்ம கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு தான் மூடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். இப்படி தான் இருக்குது. இப்போ நான் கிண்டி விடுறேங்க. கிண்டி விடும்போது நீங்களே பாருங்கள், ஒரு சொட்டு வளவளப்பு தன்மை கூட இல்லை, அழகாக ஆயிட்டு. நிறைய பசங்க வெண்டைக்காய் கூட்டில் இந்த வளவளப்பு தன்மை இருக்கிறதுனாலேயே நிறைய பிள்ளைங்களுக்கு வெண்டைக்காய் கூட்டு பிடிக்காது. ஆனால் இப்படி நீங்கள் வச்சு கொடுங்க, வெண்டைக்காய் கூட்டை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாகவும் அவ்வளவு அழகாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம்.
கிண்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுடுதேன். முழு சீரகமாகவே தாங்க நான் போடுறேன். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் ஆட் பண்ணுறதில்ல, அதனால் நான் சீரகம் முழுசாகவே ஆட் பண்ணுறேன். ஒரு 2-2.5 ஸ்பூன் வத்தல் பொடி போடலாம். அதாவது நம்ம என்ன இதில் மிளகா போடலை, அதனால் நான் 2.5 ஸ்பூன் வத்தல் பொடி போடுறேன். வத்தல் பொடிக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போடுறேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தப்ப வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கிடலாம். எங்கள் வீட்டில் கம்மியாக தான் காரம் சேர்ப்போம், அதனால் நான் கம்மியாக தான் காரம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு இப்போ நான் நல்லா கலருதேங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கங்க. அப்புறம் நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விடுறேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் கூட்டு ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அதாவது அந்த வெண்டைக்காய் வெந்தாலே போதும், நமக்கு வெண்டைக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். சும்மாவே எடுத்து சாப்பிட்றலாம், அவ்வளவு டேஸ்ட்டாகவும் அவ்வளவு அழகாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு கொஞ்சம் கூட பசத்தன்மை இல்லை, அழகாக உதிரி உதிரியாக கீழே விழுது. முதல்ல எவ்வளோ வளவளப்பு தன்மை இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.